பிரபல நகைச்சுவை நடிகர் வெங்கல் ராவ் வடிவேலுவுடன் இணைந்து பல படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்துள்ளார். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவைச் சேர்ந்த இவர் ஆரம்பத்தில் ஸ்டன் நடிகராக பணியாற்றி வந்தார். பிறகு நகைச்சுவை பக்கம் திரும்பினார். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு சிறுநீரக பிரச்சினையால் பாதிக்கப்பட்டார். இதற்காக விஜயவாடாவில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இந்நிலையில் தனது ஒரு கை கால் செயலிழந்து விட்டதாகவும் உதவி செய்யுமாறும் வீடியோ ஒன்றில் உருக்கமாக திரையுலகினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதில், எனக்கு கை கால் விழுந்து விட்டது, நடக்க முடியவில்லை, பேசவும் முடியவில்லை, சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு செல்ல பணம் இல்லை, நடிகர்கள் சங்கங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுள்ளார்.
வெளிநாடுகளில் கடினமாக உழைத்து சேர்த்து வைத்த பணத்தை இந்தியாவில் உள்ள தமது குடும்பங்களுக்கு அனுப்புவதில் இந்தியர்கள் எப்போதுமே முன்னிலையில் உள்ளனர். அந்த வகையில் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக இந்தியர்கள் அனுப்பும் பணம் நூறு பில்லியன் டாலரை கடந்து சாதனை படைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிதியாண்டில் நூற்று ஏழு பில்லியன் டாலரை அவர்கள் தாய்நாட்டுக்கு, அதாவது இந்தியாவுக்கு அனுப்பியுள்ளனர். இது இந்தியா ஈர்த்த அந்நிய நேரடி மற்றும் நிதி நிறுவன முதலீடுகளைக் காட்டிலும் இரண்டு மடங்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. ரிசர்வ் வங்கி ஆய்வுப்படி கரோனா தொற்றுக்குப் பிறகு வளைகுடா பிராந்தியத்தில் இருந்து வரும் பணவரத்து குறைந்துள்ளது. அதே நேரம் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட மொத்த தொகையில் இருபத்தி மூன்று சதவீதம் அமெரிக்காவில் இருந்து வந்துள்ளது. இந்த பணம் பெரும்பாலும் குடும்பத் தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுவதாகவும் ஒரு பகுதி வைப்பு தொகை போன்ற பிற சொத்துக்களில் முதலீடு செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் அதிக ஊதியம் பெறும் டாப் பத்து சிஇஓ பட்டியலை சி சூட் கம்ப் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் இந்திய வம்சாவளி நிகேஷ் அரோரா இடம் பிடித்துள்ளார். Nikesh Arora Palo Alto Networks நிறுவனத்தின் சிஇஓவாகவும் தலைவராகவும் உள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆண்டு இருநூற்று அறுபத்தாறு மில்லியன் டாலர் இரண்டு இருநூறு கோடி ரூபாய் ஊதியம் பெற்று இந்த பட்டியலில் பத்தாவது இடம் பிடித்துள்ளார். இந்த பட்டியலில் எலான் மஸ்க் முதல் இடத்தில் உள்ளார். Palantir Technologies C E O Alexander Karp இரண்டாவது இடத்திலும் உள்ளார்கள். இந்திய வம்சாவளியினர்களான கூகுள் நிறுவனத்தின் C E O Sundar Pichai, Microsoft C E O Satya Nadella இந்த பட்டியலில் இடம் பெறவில்லை. நிகேஷ் அரோரா டெல்லியில் பள்ளிக் கல்வியை முடித்துவிட்டு பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் மின்னணு பொறியியலில் பட்டம் பெற்றார். அதன் பிறகு அமெரிக்காவில் மேற்படிப்பு முடித்த அவர் கூகுள் நிறுவனத்தில் இணைந்தார். பின்னர் சாஃப்ட் பேங்க் நிறுவனத்தில் பணிபுரிந்தார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பாலோ ஆல்டோ நெட்வொர்க்ஸின் சிஇஓவாக பொறுப்பேற்றார்.
திருச்சி மாவட்டத்தில் வையம்பட்டியை அடுத்த கண்ணூத்து கிராமத்தில் பிஎஸ்என்எல் தனியார் செல்போன் கோபுரங்கள் இல்லை. இதனால் அந்த கிராம மக்கள் செல்போன் பேச வேண்டுமென்றால் தங்களது ஊரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறு அணைக்கட்டு பகுதிக்கு சென்றுதான் பேச முடியும் என்ற நிலை இருந்தது. பிஎஸ்என்எல் சார்பில் நான்கு ஜி சேவை வழங்குவதற்காக யுனிவர்சல் சர்வீஸ் அப்ளிகேஷன் ஃபண்ட் திட்டத்தின் கீழ் ஒன்று கோடி ரூபாய் மதிப்பில் செல்போன் டவர் சோலார் பேனல் வசதியுடன் அமைக்கும் பணி கடந்த ஓராண்டுக்கு முன் தொடங்கியது. செல்போன் கோபுரம் அமைக்கும் பணி நிறைவடைந்ததை அடுத்து சென்னையிலிருந்து பிஎஸ்என்எல் தலைமை பொதுமேலாளர் பனவத்து வெங்கடேஸ்வரலவ் காணொலி வாயிலாக செல்போன் கோபுரம் செயல்பாடுகளை தொழில்நுட்ப ரீதியாக தொடங்கி வைத்தார்.
மக்களவை தேர்தல் முடிந்த கையோடு இந்திய டெலிகாம் நிறுவனங்கள் அதன் ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தும் என்ற செய்தி தேர்தலுக்கு முன்னதாகவே சொல்லப்பட்டு வந்தது. இந்த சூழலில் வியாழக்கிழமை ஜியோ நிறுவனம் கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை ஏர்டெல் நிறுவனமும் கட்டண உயர்வு குறித்து அறிவித்துள்ளது. சுமார் நாற்பத்தேழு கோடி மொபைல் சப்ஸ்கிரைபர்களுடன் இந்திய டெலிகாம் துறையில் முதலிடத்தில் உள்ள ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் அதன் ரீசார்ஜ் கட்டணத்தை பன்னிரண்டு முதல் இருபத்தேழு சதவீதம் வரை உயர்த்தியுள்ளது. மொபைல் போன் சேவைகளுக்கான பத்தாவது அலைக்கற்றை ஏலம் அண்மையில் நிறைவடைந்த நிலையில் ரீசார்ஜ் கட்டணத்தை ஜியோ மற்றும் ஏர்டெல் உயர்த்தியுள்ளன. வரும் நாட்களில் வோடபோன், ஐடியா நிறுவனமும் ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ராமேசுவரம் மீன்பிடித் துறைமுகத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் நான்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்கின்றனர். இதில் மீன்பிடித் தொழிலில் சிறார்கள் ஈடுபடுத்தப்படுவது தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இந்நிலையில் மீன்வளத்துறை, தொழிலாளர் நல வாரியம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலக அலுவலர்கள் கூட்டாக இன்று ராமேசுவரம் மீன்பிடித்து துறைமுகத்தில் சோதனை நடத்தினர். சோதனையின் போது மீன்பிடிக்கச் சென்று கரை திரும்பிய எட்டு விசைப்படகுகளில் எட்டு சிறுவர்கள் மீன்பிடித் தொழிலில் பயன்படுத்தப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து எட்டு சிறுவர்களும் மீட்கப்பட்டு இனிமேல் மீன்பிடித் தொழிலுக்கு வரக்கூடாது என எச்சரிக்கப்பட்டு அவர்களுக்கு பள்ளிக்குச் செல்லுமாறு அறிவுரை வழங்கப்பட்டது. மேலும் சிறுவர்களை மீன்பிடித் தொழிலில் பயன்படுத்திய விசைப்படகின் உரிமையாளர்களுக்கு தலா இருபது ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கான மானிய டீசல் மீன்பிடி அனுமதி டோக்கனும் ரத்து செய்யப்பட்டது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு நாற்பத்தொன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தெட்டு ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்று நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.